வணக்கம். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எதிர்மறையான சொற்களை வந்து நம்ம பயன்படுத்தவே கூடாது. முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்மறையான சொற்களை வந்து சொல்றது அப்படின்னு கிடையாது, கேட்க கூட விரும்ப மாட்டாங்க. இப்போ ஒருத்தி வந்து வாழை இலை வித்துட்டு போறேன்னு வச்சுக்கோங்க. வாழை இலை வாழை இலை அதை வேகமாக சொல்லும்போது வாழல வாழலைன்ற மாதிரி வித்துட்டு போவா. அதனால பின்னாடி ஒருத்தி வந்து வாழைக்காய் வித்துட்டு போவா. வாழைக்காய் வாழைக்காய் அப்படின்றத வேகமாக சொல்லும்போது வாழைக்கா வாழைக்கா வாழைக்கான்னு சொல்வா. அவ வாழலைன்னு சொல்றத பின்னாடி இவ வாழைக்கான்னு சொல்லிக்கிட்டே போவா. இந்த மாதிரி ஒவ்வொரு சொற்களை பயன்படுத்தும் போதும் அவங்க வந்து ரொம்ப கவனமாக பயன்படுத்தினாங்க. இப்ப சென்னையிலே பாத்தீங்கன்னா கண்ணகி சிலை வச்சாங்க. அந்த கண்ணகி சிலை வழியாக போகக்கூடிய பேருந்து பஸ் கண்டக்டர் வந்து என்ன சொல்வாரு, அந்த பேருந்து நிலையத்தில் பஸ் நிக்காது அப்படின்னு சொல்றத கண்ணகி சிலை நிக்காது, கண்ணகி சிலை நிக்காது, கண்ணகி சிலை நிக்காதுன்னு சொல்லுவாரு. பயணிகளும் வந்து கண்டக்டர்கிட்ட எப்படி கேட்பாங்கன்னா, கண்ணகி சிலை நிக்குமா, கண்ணகி சிலை நிக்குமா அப்படின்னே கேட்பாங்க. இந்த மாதிரி எதிர்மறையா பேசுனதுனால தான் கண்ணகி சிலை அங்க நிக்காம போச்சோ என்னவோ. வள்ளுவர் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாரு, சொல்லுக சொல்லில் பயனுடைய, சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல். எந்த ஒரு சொல்ல நம்ம சொன்னாலும் நல்ல பயந்திருக்க சொல்களையே தான் நாம் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.